சட்டம் ஒழுங்கு தான் சந்தி சிரிக்குதுன்னா எங்கள் ஆட்சி நிர்வாகம் எப்படி இருக்குது நான் சத்தியமாக சொல்கிறேன் மிகைப்படுத்தி சொல்லலை தமிழ்நாட்டில் கடந்த ஆட்சி கடந்த காலங்களில் எந்த ஒரு ஆட்சியில் இல்லாத அளவுக்கு ஊழல் இப்போ தரை விரித்து ஆடுது ஒன்றா ரெண்டா சொல்லிக்கிட்டே போகலாம் இப்போ அதோட லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நம்ம அண்ணன் கே நேரு அவர்கள் துறையில் நடந்த தேர்வு முறைகேடு ஐயா பொறுக்க முடியல ஊழல் பண்றதுக்கு தான் எவ்வளோ வழிகள் இருக்கு கான்ட்ராக்டில் அடிக்கிற கோடி கோடி அடிக்கிற கமிஷன் உங்களுக்கு பத்துலையா படிச்சு கஷ்டப்பட்டு படிச்சு படித்த மாணவர்கள் தேர்வு எழுதி வேலைக்காக காத்துட்டு இருக்கிறப்ப அதில் கூடவா ஊழல் செய்யணும் இப்ப சமீபத்தில் நம்ம சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு படிச்சு படிச்சு சொன்னா கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணீங்களா ஃபாலோ பண்ணீங்களான்னு அது மாதிரி இப்போ நம்ம நேர்வான்கிட்ட சொல்லலாம் அண்ணே படித்து படித்து சொன்ன சொன்னேன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு இப்போ பாருங்கள் தேவையில்லாமல் ஈடி உள்ள வந்துடுச்சு ஊழல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கமிஷன்லாம் இருக்கிறப்ப எதுக்கு தேவையில்லாமல் படித்த இளைஞர்கள் வாழ்க்கையில் இப்படி விளாட்றீங்க கஷ்டப்பட்டு படித்து தோல்வி அடைஞ்ச அடைகிறப்ப இருக்கிற வழியும் வேதனை எனக்கு தெரியும் ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு மூணு அட்டம்ப்ட்டில் நான் தோல்வி அடைஞ்சிருக்கேன் அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி இளைஞரோட வாழ்க்கையை விளையாடாதீங்க